உறவுகள். பணமே உறவின் உலகென்று நினையாதே. பணம் பூமியன்றி எங்கும் செல்லுபடியாகாதே. பணம் இன்றேல் நெருங்கிய உறவும் உதறிடுமே. பணம் பெருகிடினும் உறவை மதித்திடு. துன்பத்தில் உதவியவரை வளமையிலும் மறவாதே. துவங்கும் பாவம் 7 தலைமுறை பெருகுமே. பிள்ளைகள் மனமாயின் வாயால் ஊமையாகிடு. பிள்ளைகளின் கண்ணிருந்தும் குருடாயிரு. உன் காதுகளை செவிடாக்கு, அறிவுரை கூறாதே. உன் அருகில் இருக்கும் பிள்ளைகளால் மகிழ்ந்திரு. பால் மட்டுமின்றி பாத்திரமும் சுத்தமாயிருக்கணும். பால் கெடாமல் இருக்க அவசியம் அதுவே. நம்முடன் நம் சேர்க்கையும் சரியாய் இருக்கணும். நம் அன்பால் ஏமாறினும் அழிவதில்லை. அன்பால் ஏமாற்றியவரை இதுவரை வாழ்ந்ததில்லை. அதுபோல் சில உறவுகள் தேவைக்கு பாசமாயிருப்பர். உன் உயர்வு பிறப்பு, படிப்பு, அறிவு, பணம், புகழில் இல்லை. உன் குணம் நீ மற்றவரை மதிப்பதில் உண்டு. உறவுகளை தவிர்க்க வெறுக்க கோபமோ வெறுப்போ தேவையில்லை. உறவு துரோகிக்க அவமானத்தால் தன்மானத்தை இழக்காதே. பிள்ளையாயினும் வளர்ந்த பின் பேச ஏதும் இல்லை. பிள்ளையாயினும் நாவடக்கி உறவாய் வாழ்ந்திடு.